எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த myv three அப்படிங்கிற ஒரு ஸ்கேம், இந்த மோசடியினுடைய விளைவு அப்படிங்கிறது பலதரப்பட்ட மக்களினுடைய மனநிலையை பாதிச்சிருக்கு. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டில் நேர்மை, அப்புறம் வந்து உண்மை, நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு இது பாருப்பா, இந்த மாதிரி தான் நம்ம உண்மையாக இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்ம நேர்மையாக இருக்கணும், இப்படி தான் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு வளர்த்து நம்ம வந்து அவங்களோட எதிர்காலத்துக்கும் சேர்த்து அவங்க வளர்கிறதுக்கு உண்டான எதிர்காலமும் அதில் வளருது, அந்த பசங்களும் எதிர்காலத்தில் ஒரு பெரிய இடத்துக்கு வரப்போகிறாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இன்றைக்கி நம்ம வந்து காமிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கள தான் காமிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போது பக்கத்தில் நியர்பை காலகட்டத்தில் வாழ்ந்த இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டே வராங்க. இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்தியாவில் மட்டும் நூற்றி நாற்பது கோடி மக்களை கிராஸ் பண்ணி நம்ம பாப்புலேஷன் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் இடத்துல இன்றைக்கி வந்து பாப்புலேஷனுடைய அளவில் இருக்கிறோம். அப்போது இந்த மாதிரியான ஒவ்வொரு ஸ்கேமினுடைய activities, இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள், இது மாதிரியான இதை பலதரப்பட்ட நடக்கக்கூடிய இதையெல்லாம் பார்த்து மக்கள் எதை இன்ஸ்பயர் ஆவாங்க? இன்றைக்கி சோசியல் மீடியா அதை பார்த்து தான் இன்றைக்கி குழந்தைகள் வளர்கிறாங்க. இன்றைக்கி வந்து குழந்தைங்க ஒரு சின்ன குழந்தை சாப்பிடலை அப்படின்னா உடனே அவங்க கை அவங்க கைக்கு ஃபோனை கொடுத்து எதையாவது ஒரு கிட்ஸ் வீடியோவை பார்க்க வச்சு அவங்கள சாப்பிட வைக்க, ஓகே அதை பார்த்தா சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து மொபைல் பழக்கின காலமாகிடுச்சு. அதனுடைய விளைவு பசங்க வந்து இன்றைக்கி மொபைல்லையே மூழ்கி கிட்டத்தட்ட அதுக்கு அடிக்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் நிறையா பேர் போகிறத பார்க்க முடியுது, நிறையா குழந்தைகள் போகிறத பார்க்க முடியுது. அதில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, அதுதானே இன்ஸ்பயர் ஆகும். அப்புறம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய விஷயம், அதை அவன் எதை அதிகமாக பார்க்குறானோ அதை தான் அவன் மைண்டில் திரும்ப திரும்ப ஓடும், அதுதான் அவனுக்கு இன்ஸ்பயர் ஆகும். அப்போ இன்றைக்கி ஒரு ஊடக வழியாக, ஒரு திரைப்படத்தின் வழியாக, டிவி சேனல்ஸ் வழியாக, அப்புறம் வேறு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இதர இப்போ வந்து யூடியூப்பை சொல்லலாம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதை அவங்கள வந்து ஆக்கிரமிக்குதோ அதுதான் அவங்களுடைய உள் மனதில், அதாவது ஆழ் மனதில் அவங்களுக்கு வந்து இருக்கும், அதுதான் பிரதிபலிக்கும். அப்போ அதைத்தான் அவன் இன்ஸ்பயராக அவனே அறியாமல் அவன் இன்ஸ்பயர் ஆயிடுவான். ஸோ நம்ம வந்து காந்தியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறையா பேர் வந்து காந்தியவாதியாக மாறினாங்க, காந்தியத்துவத்தை கடைபிடித்தாங்க, அகிம்சையை கடைபிடிக்கணும் அப்படின்னு இன்ஸ்பயர் ஆனாங்க, அரசியல்வாதியாக ஆகணும், நாட்டுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வந்தவங்க சில பேரை நம்ம இன்றைக்கி அவங்கள இன்ஸ்பயராக சொல்கிறோம். இப்போ காமராஜர் சொல்கிறோம். காமராஜர் பாருங்கள், எவ்வளோ தூரம் அவர் காலத்தில் பள்ளிக்கூடங்களை கட்டினார், எவ்வளோ டேமை கட்டினார் அப்படின்னு நம்ம வந்து இன்ஸ்பயராக அவரை சொல்கிறோம்.
அவங்களாம் யாருன்னா நம்ம கா காந்தியுடைய இந்த சுதந்திர காலகட்டங்களில் அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்த அடுத்தடுத்தவங்க தான். அவங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரியான பொது பொது சேவையில் இருக்கக்கூடியவங்கள நம்ம இன்ஸ்பயராக நம்ம வந்து யார் எடுத்துக்கலாம்னு ஒரு பெரிய ஒரு கேப் இருக்குது, ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த இப்போ சமீபமாக காலமான டிராபிக் ராமசாமி, இப்போ இவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் ஒர்க்கராக இருந்து, சோசியல் ஆக்டிவிஸ்ட்டாக இருந்து, ஒரு சிங்கிள் மேனாக இருந்து அவர்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணார். அப்போ இதுக்கப்புறம் நம்ம சொல்லணும்னா தேடணுமா இருக்குது. இப்போ அண்ணா ஹசாரி, அப்போ அவங்களோட இன்ஸ்பயர் தான் வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய இப்போ சிஎம்மாக இருக்கக்கூடிய கெஜ்ரிவால். ஸோ அவங்க மேலே இப்போ ஒரு அலிகேஷன். அப்போது இந்த நாட்டில் இவங்களை எடுத்து இவங்களை மாறி நம்ம வரணும் அப்படின்னா நீ நம்ம இதிகாசம், புராணம், ராமாயணம், மகாபாரதம் இப்படி தான் நமக்கு வந்து போக வேண்டியதாக இருக்குது. அதையெல்லாம் இன்றைக்கி உட்காந்து நம்ம வந்து மக்கள் பார்க்குற அளவுக்கு, அதை வந்து ஒரு புத்தகமாக படிக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை அப்படிங்கும்போது சரி அதை ஒரு நாடகமாக, அதாவது ஒரு எபிசோட் எபிசோட்டாக எடுத்து அதெல்லாம் வந்து மக்களுக்கு போட்டு காமிக்கலாம்னாலும் அதை உட்காந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஏஜ் மெச்சூர் உள்ளவங்க அதை பார்க்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஏஜ் மாற மாற ஒரு மெச்சூரிட்டி தன்மை மாறும், அவங்க தான் பார்க்குறாங்க. அப்போது பெருவாரியான மக்கள் வந்து இந்த சொசைட்டியில் நடக்கிற அவலங்களையே பார்த்து பார்த்து அவங்களும் வாழ்கிறாங்க, அடுத்த ஜென்ரேஷனும் அதை பார்த்தே அவங்க வளர்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நிறையா பெற்றோர்கள், அப்புறம் உண்மையாகவே இந்த சொசைட்டி மேலே ஒரு அக்கறை உள்ளவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு மனக்குமுறல், மன ஆதங்கம் ஏற்படத்தான் செய்யும். இது மாதிரி இந்த myv three பணம் போட்டவங்க தான் இதில் பாதிக்கப்பட்டவங்க தான் பேசணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இப்போ நீங்கள்லாம் எதுக்கு myv three பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் யார் myv three பணம் போட்டிங்களா? பணம் போட்ட பணம் போட்டால் தான் பேசணும் அப்படின்னு சில பேர் நம்மகிட்ட வாதிடுறாங்க பார்த்தீங்களா? அவர்களை மாதிரியான முட்டாள்கள் நம்ம வந்து myv three myv three மாதிரியான நிறுவனத்தில் ஏதாவது வந்தால் போயிட்டே தான் இருப்பாங்க. இப்போ எதுக்கு ஒரு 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 காவல்துறை அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பை வந்து ஒரு துறையை எதுக்கு நம்ம அரசாங்கம் வச்சுருக்கு? ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அந்த தவறை ஒரு காமன் மேனால் எவ்வளோ தான் கேட்க முடியும்? ஒரு எல்லைக்கு மேலே அவங்களுக்கு காவல்துறை தான் அணுகி ஆகணும். இப்போ காவல்துறைக்கு அடுத்தது நமக்கு கோர்ட்டு, கோர்ட்டுக்கு கைட்லைனு சட்டங்கள், சட்டத்துக்கு கைட்லைனு ஹியூமனிட்டி. ஆயிரம் குற்றவாளி தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிச்சிடக்கூடாது. அப்போ குற்றவாளி தண்டிக்கப்படணும், அப்புறம் நிரபராதி காப்பாற்றப்படணும். குற்றவாளியை தப்பிச்சாலும் பரவாயில்ல, நிரபராதி மட்டும் தண்டிச்சிடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் இவ்வளோ அமைப்பு, இவ்வளோ கட்டமைப்பு ஏன் இருக்குது? இதெல்லாம் நம்ம சொசைட்டினுடைய ஒரு சுற்றி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பாதுகாப்பு வளையம்னு சொல்லலாம். அப்போது நம்ம இப்போ ரோட்டில் போகிறாங்க, ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க சைனா அத்துட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சைனது அவனது, அவன் கத்திட்டு போகிறான், அத்துட்டு போகிறவனா அவன் பார்த்துட்டு போகிறான், நீ போய் உன்னால் உன்னால் பிடிக்க முடியும், கை கட்டுற தூரத்தில் இருக்கிறான் அப்படின்னா நீ ட்ரை பண்ணுவீங்களே. யாரோ ஒருத்தங்க திடீர்னு ஒரு விபத்தில் சிக்கிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் விபத்தில் சிக்கும்போது தான் இன்னொருத்தவங்களுடைய ஹெல்ப்பு எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம திடீர்னு போயிட்டுருக்குறோம், அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படிங்கும்போது சுற்றி யார் இருப்பா? யாரோ ஒருத்தங்க நம்ம கண்ணு தெரியாதவங்க தான் ஓடி வரணும், அவங்க தான் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணணும், கை கொடுத்து தூக்கணும். இது என்ன சொல்லுவோம், யாருமே வரலைங்க, நான் கற்று கத்துன்னு கத்துனாங்க, கதறு கதறுன்னு கதறினாங்க, எல்லாம் பார்த்து நின்றுட்டே தான் இருந்தாங்க, யாருமே வரலைங்க, இங்கே மனித தன்மையே சத்து போச்சுங்க, மனிதாபத்துவமே இல்லைங்கன்னு நம்ம நம்மளே பிரச்சனையில் இருக்கும்போது வருத்தப்படுவோம். ஆனால் இன்னொருத்த பிரச்சனையில் இருக்கும்போது நாம் போய் கை கொடுக்குறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனுடைய விளைவு தான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக இயங்கணும் அப்படிங்கிற ரொம்ப நாள் நம்ம மனசில் ஓடிட்டு இருந்ததை நம்ம சொல்கிறோம். இது நமக்கு எந்தெந்த வகையெல்லாம் மக்கள் எந்தெந்த வகையெல்லாம் போய் பின்னா பின்காலத்தில் அவங்க சஃபர் ஆயிடுவாங்க, அவங்க மாட்டிக்குவாங்க, அவங்க ஏற்கனவே ஒரு கஷ்டத்தில் உள்ளவங்க, கஷ்டம் தீரணும்னு உள்ள வந்தவங்க இன்னொரு கஷ்டத்தில் போய் சிக்கிக்குவாங்க அப்படிங்கிறதுனுடைய ஒரு தாற்பயம் தான் அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே எடுத்து சொல்கிறோம். வருங்காலத்தில் முன்கூட்டியே இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு எடுத்து சொல்ல யாரையுமே வந்து பெருவாரியான மக்கள் அந்த காலத்தில் அவங்கள புரிஞ்சுக்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. பாரதி வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே சுதந்திரம் வந்துட்டதா பாட்டு பாடினார். ஆனால் பாரதி செய்த புரட்சி அவர் வாழும் காலத்தில் பேசப்படலை, பெரியவரான மக்களுக்கு புரியலை, அவர் அவரை நிறையா பேர் தூட்டுனாங்க. அவருடைய காலத்துக்கு அப்புறம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழ்ந்தாங்க. இது மாதிரி நீங்கள் வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம வந்து பட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மக்களுக்கு ஐயோ நீ போய் அவதிப்பற்ற வேண்டான்னு முன்கூட்டியே ஒரு முன்ஜாக்கிரதையாக சில விஷயங்களை புரிந்தவங்க சொல்லுவாங்க. அவங்க புரிந்தவங்கன்னா எப்படி புரிந்தவங்கன்னா, எப்படி நடக்கும் ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் பட்டு தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணணும், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பண்ணுனா ஏற்கனவே நடந்த விஷயங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம், இதனுடைய வல்லுநர்கிட்ட கலந்துக்கலாம். அப்புறம் ஜென்ரலாகவே அவங்க நமக்கு புரியும். அந்தளவுக்கு நமக்கு சிந்தனை சக்தி இல்லாதவங்களா அப்படிங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து அவங்க நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மா மாதம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரத்துக்கு உண்டான ஹோப் இருக்குது. ஏழு பேரை உங்கள் டவுனில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூற்றம்பது சதவீதத்துக்கும் மேலே. இப்போ நானூற்றம்பது சதவீதத்துக்கு மேலே ஒரு வருமானத்தை ஒரு நிறுவனம் கொடுக்குது, கொடுக்க முடியும் அப்படின்னா எப்படி பாசிபிள் அப்படின்னு யோசிக்காமல் எப்படியோ அவன் கொடுக்குறான், அவன் கொடுப்பான், எப்படியோ கொடுக்குறான், அவன் எப்படி கொடுத்தா எனக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கே தான் எல்லாருமே என்ன ஆகுறாங்கன்னா அவங்க போய் ஒரு ஒரு ஸ்கேம்குள்ளே சிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அவன் கொடுப்பேன்னு சொல்கிறான், கொடுத்துட்டு இருக்கிறான். அப்போ கொடுத்துட்ருக்கிறான்னா எப்படி கொடுத்துட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இன்னமும் ஃபியூச்சரில் அதை கொடுப்பேன்னு சொன்னான் சொல்கிறான் அப்படின்னா அதையெல்லாம் எப்படி அவன் கொடு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இதையெல்லாம் யோசிக்காமல் நான் வாங்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க வாங்கிட்டு இருந்து இன்னொரு சொன்னாங்க, அவங்க வாங்கிட்டு இருந்து இன்னும் சொன்னாங்க, அதை வச்சு அவர் போனார், அதுக்கப்புறம் இவர் போனார், அதுக்கப்புறம் நான் போகிறேன். இது இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட், இது மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது ஒரு நமக்கு வந்து ஒரு முன்ஜாக்கிரதை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்ம வந்து மற்றவங்களுடைய மன தூண்டுதலுக்கு, அது வந்து பிறர் மனம் தூண்டுதல்னு சொல்லுவாங்க, மற்றவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஆளாயிரம்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு எங்கே நோ சொல்லணும், எங்கே ரைட் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நோ அப்படின்னா நம்ம தயங்கவே கூடாது, அங்கே நோ சொல்லணும். ஆனால் நோ சொல்கிறத நம்ம அதனால் அவங்க கஷ்டப்படுவாங்க. நான் நோ சொல்லிட்டா அவங்களுக்கும் எங்களை நமக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் கெட்டுடும், ரிலேஷன்ஷிப் கெட்டுடும். ஐயோ வந்து கேட்குறவங்க சொந்தக்காரங்க, வந்து கேட்குறவங்க வந்து அக்கா வீட்டுக்காரர், வந்து கேட்குறவங்க வந்து மாமா, வந்து கேட்குறவங்க மச்சான், வந்து இல்லை பணம் போடும் கேட்குறவங்க வந்து என் ஃப்ரெண்டு, எல்லாமே நெருங்கின உறவுங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து விடாமல் கேட்கும்போது என்னால் நோ சொல்ல முடியல அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்குன்னு இருக்கிற இண்டிவிஜுவாலிட்டி எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லாமல் போயிடும். அப்போது நமக்கு யா எல்லா செய்தியும் நம்ம காதுக்கு வரும், நம்ம சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பலதரப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு வந்து சேரும். அதில் நாம் தேனி மாதிரி நல்லதை மட்டுமே எடுக்கிறதுக்குன்னு கொஞ்சம் யோசிச்சா போதும். பெருசாக அதுக்காக நம்ம வந்து அறிவு ஜீவியாக இருக்கணும், ஜீனியஸாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் யோசிச்சோம்னா போதும், கொஞ்சம் ஸ்டடி பண்ணால் போதும். நம்ம நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நாலு பேர்த்துக்கிட்ட இதை கேட்டால் நமக்கு ஒன்றுமே தெரியலன்னு நினச்சிக்குவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறோம். தெரியல அப்படிங்கிறத நீங்கள் தெரியலன்னு கேட்குறதுல என்ன தவறு இருக்குது? ஒரு தவறுமே அதில் கிடையாது. அப்போ உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், எனக்கு தெரியல, இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. நீங்கள் உடனே அவங்களோட மீட்டிங்கு, அவங்க சொல்கிறது, அவங்க சொல் அதெல்லாம் போகிறீங்களா, ஓகே. ஆனால் இன்னொரு சைடு உங்கள்கிட்ட ஒரு இன்னொரு ஒரு மைண்டு, இன்னொரு மனத்தில் ஜாக்கிரதா உங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்கணும். பே ஏ பி ரெண்டு நம்ம வச்சுக்கணும். நடந்தால் அவங்க எப்படி சொல்கிறாங்க, நடக்கலைன்னா இப்போ நடக்காமல் போகிறதுக்கு எதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நடக்கிற நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் அதுக்கு எதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே கவனித்து தாங்க பார்க்கணும். பார்த்து தான் நமக்கு எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது, பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்போ தன் நம்ம தெருவை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தங்களும் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிற மாதிரி நம்ம இருக்கிற வசிக்கிற அந்த தெருவை நல்லா வச்சுக்கணும்னு ஒவ்வொருத்தரும் நினச்சாங்கன்னா அந்த நாடு சுத்தமாக இருக்கும் இல்லையா? இல்லை நாடை யாராவது சுத்தம் பண்ணுவாங்க அப்படின்னா யாரும் வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த பழைய எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு வரும், தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அது மாதிரி தான் தானாக இங்கே எதுவும் மாறாது. எல்லாருக்கும் எப்படியாவது ஒரு பொருளாதாரத்தை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், ஒரு அவா இருக்குது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு உண்டான ஒரு தேவை இருக்குது. ஆனால் அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக மற்றவங்களை எல்லாரையும் அவங்க பலிகடை ஆக்குறாங்க இல்லையா? அதில் அவங்களும் பலிகடை ஆயிடுறாங்கங்கிறது தான் உண்மை. அதை தெரியாமல் செஞ்சுட்டு செஞ்சதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் என்ன விளைவு, பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க தானே. இப்போ தற்காப்பு கலையெல்லாம் ஏன் இங்கே இவ்வளோ வந்துச்சு? இங்கே தான் ஹியூமனிட்டி இருக்குது, எல்லாம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஏன் ஒரு தற்காப்பு கலை அப்படின்னா, ஒருத்தன் நம்மளை தாக்க வரும்போது அவன் ஈகோவால் நம்மளை தாக்க வரான், நம்ம தாக்கப்பட்டுறோம். ஒருவேளை அவன் தாக்குனது வந்து ஒரு கத்தியை வச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை துப்பாக்கி வச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ம இறந்துடுறோம். இறந்ததுக்கப்புறம் அவன் ஃபீல் பண்ணுறான், ஐயோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஈகோ உடையுது, அவனோட ஈகோவெல்லாம் போகுது, மனம் வருந்துறான், அப்படியே கூனி குறுகிறான், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. நான் உயிர் போனது போனது தானே. அதுக்கப்புறம் அவன் திருந்தி அவன் திருந்திட்டான், ஓகே. ஆனால் இங்கே உயிர் போனது போனது தானே. அப்போ தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு இப்போ முற்காலத்தில் நமக்கு இந்த ஆயுத தயாரிப்புக்கு முன்னாடி, ஆயுத கலாச்சாரம்லாம் வரத்துக்கு முன்னாடி எவ்வளவோ தற்காப்பு கலை இருக்குது இல்லையா? நமக்கு குங்ஃபு இருக்குது, கராத்தா இருக்குது, இன்னும் நிறையா நிறைய தற்காப்பு கலையெல்லாம் இருக்குது, அந்த சிலம்பம் இருக்குது, குஸ்தி இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லையா? இதில் எதுக்கெல்லாம் அதெல்லாம் எதுக்கு வச்சாங்க அப்படின்னா, இன்னொருத்த அறியாமையினால ஒருத்தனை தாக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் மனசு மா அவனுக்கு அறிவு வந்துடலாம், நான் செஞ்சது தப்பு தான்னு. ஆனால் இங்கே தாக்கப்பட்டது தாக்கப்பட்டது தான். ஒருவேளை உயிர் போயிடுச்சு அப்படின்னா உயிர் போனது போனது தான். அப்போ தன்னை ஒவ்வொருத்தரும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு தற்காப்பு கலை இருக்கிற மாதிரி தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, தன்னுடைய குடும்ப நலனை பாதுகாத்துக்கிறதுக்கு, தன்னுடைய வாழ்வின் முன்னேற்றங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, தன் குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்களுடைய கல்வியை நம்ம நிலைநாட்டுறதுக்கு, அவங்களுடைய எதிர்காலத்தை கல்விக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு உண்டான ஃபியூச்சரை நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னு நமக்கு கடமை இருக்குது. அப்போ நம்ம உடலையும் உயிரையும் காப்பாற்றிக்கிற மாதிரி நமக்கு சுற்றி இருக்கிற உடைமைகளை, நம்ம செல்வத்தை, அது போக நம்மளுடைய வாழ்க்கை வா நம்ம இதனால் நம்ம வாழ்க்கை மாறிடக்கூடாது, நிலைஞ்சு குறைஞ்சிடக்கூடாது. நீங்கள் கடன் வாங்கி உள்ளே போட்டீங்க, கடனில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ இதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க?
எதையாவது இதை பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கடனை வாங்குவீங்க, வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுக்கறது, அந்த வட்டிக்கு மறுபடியும் வட்டி வாங்குறது இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இப்படியெல்லாம் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம், தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மக்களை ஒவ்வொருத்தருமே ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டாக மாறுங்க. உங்கள் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சமுதாய அக்கறை அப்படிங்கிறது இருக்குது. எல்லாரும் அதை வந்து தவறாமல் செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.